கிபி மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து உலகில் பலரும் நம் தேசத்தில் கல்வி கற்க வருவார்கள். ஏன்னா யூனிவர்சிட்டி அப்படி இருக்கு. நம்ம நாலந்தா யூனிவர்சிட்டி, காஞ்சிபுரத்தில் யூனிவர்சிட்டி, தட்சசீலம், இப்படி பல இடத்துல இருக்கு. பல்லவர்கள் காலத்தில் சீன யாத்ரீகர் யுவாங் சுவாங் வர்றார். யுவாங் சுவாங் வந்து நாலந்தா யூனிவர்சிட்டியில ஒரு ஒன்பது வருஷமா நம்ம படிக்கார். படிச்சுட்டு அப்புறம் அப்படியே நம்ம தேசத்தை சுத்துறார். ஹர்ஷரோட இடத்துல இருக்காரு, மகேந்திரவர்மரை பார்க்குறாரு, எல்லாரையும் பார்க்குறாரு. பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாரு, எவ்வளவு சிறப்பான ராஜாக்களா இருக்காங்க அப்படின்னு ஒரே புகழ்ச்சி தான். நிறைய சாமான்கள் அங்கிருந்து கொண்டு போய் எல்லாத்தையும் எழுதி எழுதி வைக்கிறாரு அங்க சீனால. அதுலதான் நமக்கு நிறைய இது நமக்கு தெரியுது. பல்லவர்கள் பத்தி, ஹர்ஷர் பத்தி நமக்கு ரொம்ப நல்லா தெரியுது. இதெல்லாம் வந்து கல்கி வரிசையா அவர் எழுத்துல சொல்லிக்கிட்டே வர்றார். அது நமக்கு ரொம்ப அருமையா பல்லவர்கள் பத்தி தெரியறதுக்கு வசதியா இருக்கு. சரி, கதைக்கு வருவோம். ஏற்கனவே கொஞ்சம் விட்டுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். கோட்டை கதவை திறக்கிறாரே காவலாளி, அவற்றை வந்து புத்த பிட்சு ஏற்கனவே கேட்கிறார், என்னப்பா ஏன் கா கோட்டை கதவை சீக்கிரம் பூட்டுறீங்க அப்படின்னு. அப்போ அந்த காவலாளி சொல்றார், இன்னைக்கு சீக்கிரம் தான் பூட்டுறோம், ஏன்னா முதல்ல ரொம்ப கோலாகலமா இருந்தது. ஆயன சிற்பிரியா சிற்பியோட மகள் சிவகாமியோட நடனம் அரங்கேற்றமா நடக்கிறதா ரொம்ப கோலாகலமா இருந்தது. அரங்கேற்றமும் ஆரம்பிச்சிச்சு, நடந்துகிட்டு இருந்தது. ஆனா பாதியில ஏதோ வீரர்கள்லாம் வந்தாங்க, அப்படியே மன்னர் எழுந்திருச்சு போனாரு, நாட்டியமும் தடைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். எதுவும் சண்டை எதுவும் வருமா சாமி, யுத்தம் வருமா அப்படின்னு கேட்கறான். அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாதுப்பா அப்படின்ட்டு புத்த பிட்சு வந்து அப்பதாங்க கூட்டிட்டு போயிடுறாரு. பரஞ்சோதியை கூட்டிட்டு போயிடுறாரு. பிட்சுவை பிரிஞ்சு பரஞ்சோதியும் போயிடுறாரு. அப்பதான் மத யானையை பார்த்துட்டு ஈட்டியை வீசிட்டு ஒரு கண்ணு மணி தெரியாம ஓடிடுறாரு பரஞ்சோதி. அப்படி ஓடினவர் தெருவில் நடக்கும்போது நிறைய தெரு தாண்டி வர்றாரு. வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா நாலஞ்சு யானைகள்லாம் எதிரில் வருது, மாவுத்தர்கள்லாம் வராங்க அந்த யானையை பிடிச்சிட்டு போறதுக்கு. பரஞ்சோதியும் களைச்சு போனான். களைச்சு போனதுனால ஒரு சுமை தாங்கி கல் இருக்கு, அந்த கல்லில் பேசாம படுத்துடுறான். படுத்து அப்படியே கண்ணை மூடி மூடும்போது அவனுக்கு நினைவு வருது, ஓ அந்த பல்லக்கில் இருந்த அந்த அழகு பொண்ணு வந்து சிவகாமி நாட்டிய பொண்ணு, அது அந்த பெரியவர் வந்து அவரோட அப்பா ஆயனர் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டே அப்படி தூங்கிடுறான். சரி, இங்கே வந்து பல்லக்கில் இருந்து இறங்கி நிற்கிறாங்களே ஆயனரும் சிவகாமியும் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இவ்வளோ தைரியமா அந்த இளைஞன் வந்து யானை மேலே ஈட்டி எறிஞ்சான், நம்மளை எவ்வளோ காப்பாத்திட்டான் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அந்த யானை பிடுங்கி போட்ட ஈட்டியவும் எடுத்து கையில வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வேகமா ரெண்டு வெள்ளை குதிரைகள் ரெண்டு வேகமா வந்து அவங்க கிட்ட நிக்குது. ஆமா, வந்தது வந்து மகேந்திரவர்மரும் அவரோட மகன் நரசிம்மவர்ம பல்லவரும். இதுல வந்து மகேந்திரவர்மருக்கு நிறைய பட்ட பேர் உண்டு. விசித்திர சித்தர், சித்திரக்கார புலி அப்படின்னு நிறைய பேர். ரொம்ப மியூசிக் வாசிக்கிறதுலையும் கெட்டிக்காரன். அப்படி நிறைய அவருக்கு பட்ட பேர் இருக்கும். அவர் வந்து நிற்கிறார். வந்து வந்து இறங்கி கேட்கிறார். ஆய ஆயனரை பார்த்து கேட்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்கிறார். ஆயனரும் சொல்றாரு, ஏகாம்பரேஸ்வரர் அருளால தப்பிச்சிட்டோம் மன்னா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்றாரு. சிவகாமியும் அடக்கமா அவங்க அப்பாவுக்கு பின்னால நின்று நரசிம்ம பல்லவரை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்கும் டச் இருக்கிறதுனால அப்படியே பார்த்துட்டு இருக்கிறான். சிவகாமியை பார்த்து மன்னர் சொல்றாரு, சிவகாமி, நான் நாட்டியத்துல இருந்து பாதியில போயிட்டேன், அது உனக்கு ரொம்ப சங்கடமா இருந்திருக்கும். ஆனா ரொம்ப அவசர செய்தி, அதனாலதான் நாங்க எழுந்திரிச்சு போயிட்டோம். உன் நடனமும் நின்றுச்சு, இனி அதை சரி செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. நரசிம்மவர்ம பல்லவர் வந்து சிவகாமி கையில இருக்கிற அந்த ஈட்டியை பாக்குறாரு. பார்த்து கிட்ட போய் வாங்குறாரு. என்னது இது, அந்த வாலிபன் எரிஞ்ச ஈட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே அவர்கிட்ட இருந்து வாங்குறாரு. இந்த இடத்துல ஒரு சின்ன இது வைக்கிறார் கல்கி. அப்படி வாங்கும் போது கை டச் ஆச்சு, அதுல ரெண்டு பேரும் தேள் கொட்டியது மாதிரி விலகினார்கள் அப்படின்னு போட்டிருக்காரு. அப்புறம் மகேந்திரவர்மரும் நரசிம்மவர்மரும் புறப்பட்டுறாங்க. ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு குதிரையில ஏறுறாங்க. ஏறின உடனே மகேந்திரவர்மர் வந்து வீரர்களை பார்த்து சொல்றாரு, அந்த ஊர்ல அயலூர் பையன் எங்க இருக்காருன்னு பார்த்து கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம பரஞ்சோதிட்ட போவோம். அவன் சுமைதாங்கில இருந்து இறங்குறான். தூங்கி தூக்கு தூங்கி இங்கே இறங்கலான்னு பார்க்குறான். அந்நேரம் ஜனங்கள்லாம் பேசிக்கிட்டே போறாங்க. யாரும் அசலூர்காரனா யானை மேலே வேலை எரிஞ்சிட்டானா யானைக்கு, அதனால மதம் பிடிச்சிருச்சான் இப்படி பேசுனாங்க. ஐயோ இது என்னடா அது வம்பா போச்சு அப்படின்ட்டு தன்னுடைய துணி மூட்டை ஈட்டி எல்லாத்தையும் தேடணுமேன்ட்டு அப்படியே தெருவில் போய் தேடிக்கிட்டே போறாரு. போனான்னா ஒன்றும் தே கிடைக்கல. ஏன்னா தெரியாதுல்ல, தெரியாத இடத்துல என்னத்தை தேடுறது, யாரை கேட்கறது அப்படின்னு பார்த்து காவக்காரங்க ரெண்டு பேரும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட கேட்குறாரு, ஐயா நான் அயலூர்காரன், நாவுக்கரசரோட மடத்துல போய் கல்வி கற்கணும்னு வந்தேன், வழி தெரியாம இருக்கு, அதனால கொஞ்சம் வழி சொல்றீங்களா அப்படின்னு கேட்டோடனே வா வா அவங்க அவங்க சிரிச்சுக்கிறாங்க. வா வா அப்படின்னு கூட்டிட்டு போய் ஒரு பெரிய பில்டிங்ல வந்து கதவை திறக்கிறாங்க. ஆஹ் நீங்க படுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. சரி படுக்க இடம் கிடைச்சதே அப்படின்னு பாக்குறான். ஆனா அந்த இடத்த பார்த்தோன்னே கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. சரி படுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அந்த காவக்காரன் சொல்லிக்கிட்டே போறான், தம்பி இது நாவுக்கரசர் மடம் இல்ல, மகேந்திர சக்கரவர்த்தியோட மடம் அப்படின்னு சொல்லிட்டே போறான். இது என்னடா இது அப்படின்னு பரஞ்சோதி திடுக்கிடுறாரு. இதுல வந்து பரஞ்சோதியை பத்தி ஒரு இது சொல்லுவோம். அவர் ரொம்ப பையனுக்கு தகப்பனார் கிடையாது, சிறு பிள்ளையிலேயே தகப்பனார் இழந்த பையன். அம்மா வந்து ரொம்ப ஆசையோட வளர்க்குறாங்க, ஆர்வத்தோட வளர்க்குறாங்க, நல்லா பாடம் படிச்சு கொடுக்கணும்னு நான் ரொம்ப முயற்சி பண்றாங்க. ஆசிரியர்களெல்லாம் வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. ஆனா இவனோட முரட்டு சுபாவத்தினால படிக்க முடியல. வந்தவங்களே விழுந்தடிச்சு ஓடி போயிடுறாங்க. அவருக்கு பரஞ்சோதிக்கு ஒரு மாமா இருக்காரு, தாய் மாமா இருக்காரு. அவர் பெரிய படிப்பாளி, பெரிய வைத்தியர். அவருக்கு மகா ஒண்ணு இருக்கு, உமையாள்னு. அந்த பொண்ணும் பெரிய படிப்பாளி. அந்த பொண்ணை பரஞ்சோதி கேட்கணும்னு அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. ஆனா இவன் ஒண்ணும் படிக்கலையே அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாரு. இதை தெரிஞ்சுதான் பரஞ்சோதி வந்து நான் காஞ்சிபுரம் போய் படிச்சுட்டு வரேம்மா அப்படின்னு புறப்பட்டு வர்றாரு. அப்படி புறப்பட்டு வந்தவர் தான் இங்க மாட்டிக்கிறார். இப்ப வந்து ரொம்ப பசி. இப்போ அவர் பிச்சு சொன்னது நினைவு வருது, உனக்கு ஒரு இன்னைக்கு ஒரு கஷ்டம் வரும், புத்தபிரான் அருளால அந்த கஷ்டம் தீரும் அப்படின்னு வேற சொன்னார். அது என்ன, நமக்கு கஷ்டம் வந்துருச்சு, எப்படி தீரும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
அடுத்த பாகம் பின்னர் பார்ப்போம்.